வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சொத்து குவிப்பு வழக்கில் இருபத்தி ஏழு கிலோ நகை, ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி இரண்டு ஏக்கர் நிலப்பரப்பு பத்திரங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. ஜெயலலிதா அவர்களது அனைத்து சொத்துக்களும் யாருக்கு செல்லும்? அதாவது ஜெயலலிதா அவர்களது தனிப்பட்ட சொத்துக்கள் அவரது அத்தை மகளுக்கு வழங்கப்பட்ட நிலையில் தற்பொழுது ஒட்டுமொத்தமாக இருபத்தி ஏழு கிலோ நகைகளும் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி இரண்டு ஏக்கர் நிலப்பரப்பு கொண்ட பத்திரங்களும் தற்பொழுது அதிமுகவிடமே ஒப்படைக்க வேண்டும் என்று ஒரு சிலர் கூறி வருகிறார்கள். அதில் முதன்மையான நபர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அதாவது குற்றவாளியாக சசிகலா மற்றும் ஜெயலலிதா அவர்கள் உறுதி செய்யப்பட்டு விட்டாலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தனிப்பட்ட சொத்தாகவே இது பார்க்கப்படுகிறது. அந்த நிலையில்தான் தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது இருபத்தி ஏழு கிலோ நகைகளை தற்பொழுது அதிமுகவிடமே ஒப்படைக்க வேண்டும் என்று தமிழக அரசிடம் தெரிவித்திருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் ஒப்படைக்க வேண்டும் என கர்நாடக அரசு பெங்களூரு நகர நீதிமன்ற உத்தரவு பிறப்பித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. வருகின்ற பிப்ரவரி பதினாலு பதினைந்து தேதிகளில் அந்த நகைகள் ஒப்படைக்கப்பட வேண்டும், அனைத்து பொருட்களும் மதிப்பீடு செய்து அனுப்ப வேண்டும் என நீதிபதி உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறார். இதனால் இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பிறகு ஜெயலலிதாவின் நகைகள் மீண்டும் தமிழகத்திற்கு வர உள்ளது. இதனால் ஒட்டுமொத்த நகைகளையும் ஓபிஎஸ் அவர்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை செய்யப்பட்டு வரக்கூடிய நிலையில் அவரது அரசியல் வாரிசாக இருக்கக்கூடியவர்கள் தற்பொழுது இதை பயன்படுத்தலாமா அல்லது தனிப்பட்ட குடும்ப சொத்தாக இதை பார்க்கலாமா? ஏனென்றால் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது கடைசி ஆசை தனது ஒட்டுமொத்த சொத்துக்களும் ஏழை எளிய மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பதுதான் அவர் தலையாய கடமையாகவே வைத்திருந்தார். அதற்காகத்தான் இந்த சொத்து பட்டியல் விவரங்கள் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்த நிலையில் அவர் நகைகளை போடாமலே இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அவர் மரணமடையும் வரை நகைகள் அணியாமல் இருந்ததற்கு இதுவே காரணம் என்றும் கூறப்படுகிறது. தற்பொழுது இருபத்தி ஏழு கிலோ நகைகளும் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி இரண்டு ஏக்கர் நிலப்பரப்பு கொண்ட ஒட்டுமொத்த பத்திரங்களும் யாருடைய சொத்தாக தற்பொழுது தமிழக அரசு மாற்றியமைக்கப் போகிறது அல்லது ஏலத்திற்கு விடப்போகிறார்களா என்ற பல்வேறு தகவல்கள் அடுத்தடுத்து வெளியாகும். ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் தமிழக அரசிற்கு ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். இது அதிமுகவின் சொத்து, அது ஏழைகளுக்குத்தான் செல்ல வேண்டும் என்றும் அதை அதிமுகவின் அலுவலகத்திலேயே ஒப்படைத்து விடுங்கள் என்றும் கூறியுள்ளார். இதனால் எடப்பாடி செய்ய முடியாததை ஓபிஎஸ் அவர்கள் செய்ய போகிறார் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகியுள்ளது. பொறுத்திருந்து பார்க்கலாம். பதினான்கு பதினைந்தாம் தேதிகளில் அந்த நகை தமிழக அரசிடம் ஒப்படைக்கப்பட்ட பிறகு அந்த நகைகளை தமிழக அரசு என்ன செய்ய போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.